சற்று முன் வெளியான செய்தி, மக்களை உசார். வங்கக்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. டிசம்பர் 10 முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இது தொடர்பான இந்த செய்தியை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, கனமழை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று முன் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வரும் டிசம்பர் 10ஆம் தேதி முதல் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் அதை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவியது. இதன் காரணமாக அந்த தாக்கத்தின் காரணமாக அங்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது இன்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து 11ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழகம் கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் 10ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் வரும் 11ஆம் தேதி மேற்கண்ட மாவட்டங்கள் வந்து ராமநாதபுரம் நீங்களாக மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் 12ஆம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக இருக்கிறது. வரும் 13ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். சென்னை பொறுத்தளவுக்கு புறநகர் பகுதிகளில் இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலையில் லேசான பனிமூட்டம் காணப்படும். சில பகுதிகளில் லேசான மழையும் பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழக மீனவர்கள் வரும் 11ஆம் தேதி வரை ஆழ்கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளனர். நன்றி, வணக்கம்.